vadakkupatti ramasamy இந்த பேர் அறிவித்த உடனே பெரிய சர்ச்சையெல்லாம் வந்துச்சு. அதில் வந்து பெரியாருடைய பேரை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு நம்ம santhanam அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு பெரிய எதிர்ப்பு அலையெல்லாம் வந்துச்சு. ஏன்னா அது பொங்கல் அன்னைக்கு வந்து அந்த ஒரு டீசர் ஒன்று வெளியிட்டு தான் எவ்வளோ அசிங்கப்பட்டார். இந்த வடக்குப்பட்டி ராமசாமின்னு அவர் வந்து டைட்டில் அறிவிக்கும்போது எந்த பஞ்சாயத்தும் வரல. டீசர் அப்போ அவர் வந்து சாமியே இல்லைன்னு சொல்லி ஊரில் சுற்றிட்டு இருந்தானே, அந்த ராமசாமியா நீன்னு கேட்கும்போது நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பிரளயமே வெடிச்சுது. இந்த படம் வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லிலாம் பயங்கர போராட்டங்கள், பெரிய சிக்கல்லாம் எழுந்துச்சு. ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்ன ரெட் ஜெயிண்ட்டும் பின்வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு நபர் மூலமாக அந்த படம் வந்து ரிலீஸுக்கு ரிலீஸுக்கு தயாராச்சு. இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சின்னு வச்சுங்களேன். இந்த படம் வந்து எதை பற்றி பேசுது? நிஜமாவே வந்து பெரியார் அவர்களை எங்கேயாவது தப்பாக அந்த படம் வந்து சித்தரிச்சிருக்கா? அந்த படம் என்ன பிரச்சனையை வந்து பேசியிருக்கு? வடக்குப்பட்டி ராமசாமின்றது எவர்கிரீன் காமெடி, கவுண்டமணியோட படத்தினுடைய ஒரு ஒரு காமெடி பீஸ் தான் வடக்குப்பட்டி ராமசாமி. அந்த பேரும் அந்த காமெடியும் ரொம்ப எவர் கிரீன். இன்றைக்கும் அதை பார்த்தா பயங்கர சிரிப்பாக இருக்கும் நமக்கு. ஸோ அந்த பேரை தான் அவர் பயன்படுத்தியிருப்பார். இது எந்த அளவுக்கு இதுக்கு வந்து கை கொடுத்துருக்கு, காமெடி கை கொடுத்துருக்கா, இல்லைன்னா ராமசாமி பேரை தவறாக பயன்படுத்துறதுக்கு இந்த பேரை யூஸ் பண்ணியிருக்காரா santhanam அப்படின்றத பார்க்க போகிற விமர்சனம் தான் இந்த விமர்சனம். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக வேணுன்றதுனால மறுபடியும் நம்ம திரும்ப அழுத்தமாக சொல்கிறோம், அந்த பெல் பட்டனை நீங்கள் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். மீன் நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vadakkupatti ramasamy இந்த படம் வந்து சாமி படமா இல்லைன்னா ஆசாமி படமா, இது வந்து சாமிக்கு எதிரான படமா இல்லை சாமியை உயர்த்தி பிடிக்கிற படமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு இந்த படத்துல விடை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை தொட்டிருக்காரு santhanam. கார்த்திக் யோகி அவர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இவர் வந்து ஏற்கனவே டிக்கிலோனார் ஒரு படம் ரெண்டு பேரும் கார்த்திக்கும் சந்தானமும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. இந்த காம்பினேஷன் அப்போ அது டிக்கிலோனா வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகலை, அது வந்து ஓடிடிக்கு தான் போச்சு. அதனால பெருசாக மக்கள்கிட்ட போச்சா போலியான்றது பெரிய குழப்பம் இருக்கும். இதுதான் அவங்க காம்போல முதல்ல வந்து தியேட்டர்கள் வந்திருக்கிற படம் இது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா santhanam மட்டும் இல்லைங்க, santhanam அவர் கூட சேர்ந்து எம் எஸ் பாஸ்கர், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மொட்டை ராஜேந்திரன், அப்புறம் வந்து ஜான் விஜய் இருக்காரு, அப்புறம் வந்து ரவி மரியா இருக்காரு, பெரிய கேரக்டர்ஸ் இருக்காங்க. mega aakash வந்து இதில் ஹீரோயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க, ஹீரோயின் லீடாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி லொள்ளு சபா மாறன், அதை இந்த இந்த கேரக்டர்லேயே ரொம்ப பெக்யூலியராக ஒரு கேரக்டர் இருக்கும். அது ரொம்ப முன்னாடி பழைய ஹீரோ ஒருத்தர், அவர் தான் நிழல்கள் ரவி. அவர் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒன்று ப்ளே பண்ணியிருப்பார். இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிராமத்தில் சின்ன பையனாக இருக்கும்போதே வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்றது இல்லாத ஒருத்தன் ஒரு சின்ன பையன் இருப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த நம்பிக்கையே போயிடும். சாமி சாமின்னு அம்மா வந்து ரொம்பவே ஆர்த்தடாக்ஸாக கடவுள் மேலே நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஆனால் அந்த கடவுளால் அவனுக்கு எந்த நன்மையும் வரலன்னு அந்த சின்ன பையன் ரொம்ப கோபமாக இருப்பான். ஒரு பானை செய்கிற குடும்பத்தை சேர்ந்தவன். ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன வயசாக இருக்கும்போது அவன் அவன் வீட்டில் பானையை திருடிட்டு ஒரு திருடன் ஓடுவான். அப்போ இவன் விரட்டிக்கிட்டு ஓடுவான். அந்த ஊரில் ரொம்ப காலமாக வந்து ஒரு கேரக்டர் வந்து ஊரில் வந்து மாதிரி வந்து அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு பயங்கரமாக ஆட்களை கொடூரமாக கொன்னுக்கிட்டு இருக்கிற ஒரு கதாபாத்திரம். அது ஆளா பேயான்லாம் தெரியாது, அப்படி ஒரு கதாபாத்திரம் சுற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படியாவது அவனை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் திரண்டு வருவாங்க. ஒரு பக்கம் திருடன் ஓடிக்கிட்டு இருப்பான். இவங்க வீட்டுல இருந்து ஓடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பானைகளை உடைச்சிட்டு ஒரு பானையை தூக்கிட்டு ஓடுவான். அவனை விரட்டிக்கிட்டு சின்ன பையன் குட்டி பையன் ஓடுவான். அவன் வந்து தப்பிச்சு போனோம், ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்க, இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போனால் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு இவன் கோயிலில் நகையெல்லாம் கொள்ளடிச்சிட்டு வந்திருப்பான். அந்த நகையெல்லாம் என்ன பண்ணுவான், இவன் திருடிட்டு போன பானையில போட்டு மண்ணுக்குள்ள புதைச்சிருவான். அதுக்கு மேலே ஒரு கல்லையும் வச்சிருவான். இப்போ இவன் தப்பிச்சு ஓடி போயிடுவான் திருடன். ஓடி வந்து இந்த சின்ன பையன் பார்க்குற இடத்துல அந்த இடத்துல வெறும் கல் மட்டும்தான் இருக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க. திக்கி திணறி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஊர் வந்து அந்த ஊரில் மிரட்டிட்டு உருட்டிக்கிட்டு ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். அதை வந்து அவன் வந்து பேயா ஆளா மனுஷனான்னு தெரியாமல் ஒரு கேரக்டர் இருக்கும். அவனை விரட்டிட்டு ஊர் மக்களே திரண்டு வருவாங்க. வரும்போது இவன் ஒரு கல் வச்சு நட்டு வச்சிருப்பான் பாருங்க. அந்த கல்லை நட்டு வச்சிருக்க மாட்டான், கல்லை வச்சிருப்பான் பெரிய. அந்த கல்லு மேலே அவன் வந்த மாட்டு வண்டி ஏறி கீழே விழுந்து அவன் வந்து ஒரு நெருப்புக்குள்ளே விழுந்துருவான். அங்கேருந்து ஓடி போய் அவன் கா எரிஞ்சு காணா போயிடுவான் அவன். ஸோ இது உடனே பார்த்த உடனே சாமி வந்து அந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் பதறிடுவாங்க. எப்படி பதறிடுவாங்கன்னா, இவங்க கண்ணில் வந்து இவன் அந்த வண்டி சாஞ்ச வேகத்துல கல் நகர்ந்து போயிடும், பானை வந்து வெளியில வந்துடும். வெளியில வந்தது பானையை பார்த்த உடனே மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பானைக்குள்ள நகையெல்லாம் இருக்கும், அது வந்து கோயிலேருந்து களவான நகையெல்லாம் இருக்கும். இதை பார்த்த உடனே ஓகே சாமி நமக்கு வந்து இந்த இடத்துல உருவாயிருக்கு, இது இந்த பானை இருக்குல்ல இதுதான் சாமின்னு சொல்லி ஊர் மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இவன் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவன் மைண்டுக்குள்ள என்ன ஓடும்னா, ஓ அப்போ மக்கள்கிட்ட இதை சொன்னாதான் நம்ம வந்து நம்ம வந்து பிழைக்க முடியும்னு சொல்லி இனிமே இப்படி நம்ம பிழைப்போம் நடத்துவோம்னு சொல்லி அவன் வந்து அந்த குட்டி பையன் தான் santhanam. பெரியவனா வந்த பிறகு அதை வச்சுக்கிட்டு அவன் ஒரு கோயில் கட்டி ஒரு பெரிய லெவலில் அவனுடைய இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்கும். அவன் இடத்துல ஒரு கோயில் கட்டியிருப்பான். கோயில் கட்டினாலும் ஊர் வழக்கப்படி ஊர்ல இருக்க பெரியவங்க மூலமா தான் அது எல்லா விஷயங்களும் பண்ண முடியும்னா ஊர்ல ரெண்டு பேர் பெரியவங்களா இருக்கும். ஒன்று ஜான் விஜயும் இன்னும் வந்து ரவி மரியா. ரெண்டு பேருமே வந்து எதிரும் புதிருமாவே இருப்பாங்க. ரெண்டு பேரும் பெரிய பணக்காரர்கள். இவங்களுக்கு இடையில நடக்கிற அந்த யாருக்கு முன் பெரிய ஆளு அப்படின்னு சொல்ற பதவி போட்டி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும். இதுக்கிடையில இந்த சாமி பேரை வச்சுட்டு இவன் பண்ற அட்ராசிட்டி இது வந்து எந்த அளவுக்கு அந்த ஊர்ல தாக்கத்தை ஏற்படுத்துது, அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வந்து ஒரு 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 தாசில்தார் கேரக்டர் வருவார். அவர் எந்த அளவுக்கு வந்து பெரிய டார்ச்சரை வந்து சந்தானத்துக்கு கொடுக்குறாரு. இந்த santhanam இந்த மாதிரி ஊர் மக்களுடைய அந்த மூட நம்பிக்கை, கடவுள் பேர்ல இருக்கிற மூட நம்பிக்கையை பயன்படுத்தி எப்படி காசு பார்க்க பார்க்குறாரு, அது அவருக்கே எப்படி ஒரு பிரச்சனையா மாறுது, இது எந்த மாதிரியான சு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றதெல்லாம் அந்த இயக்குனர் அவருக்கே பாணியில வந்து யூஸ் பண்ணி காமெடியாக நிறைய கேரக்டர்ஸை உள்ளே கொண்டு வந்து வேற மாதிரி ஒரு ஜானரில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இது இவ்வளவு நேரம் ஒரு பயங்கரமாக சிரிப்பு பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் கொண்டு போனால் கூட கிளைமேக்ஸில் வேற ஒரு விஷயத்தோட படத்தை முடிக்கிறாங்க. இந்த நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த படம் முதல் வந்து இந்த டீசர் வெளியானி ஏற்பட்ட சர்ச்சை இருக்குல்ல, இந்த சர்ச்சையில சொல்லப்பட்ட விஷயம் பெரியாரை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த படத்துல அப்படி ஒரு காட்சிகள், அப்படி ஒரு விஷயங்கள் எங்கேயுமே இல்லை. பெயருக்கு ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சாமியே இல்லைன்னு சொன்ன ராமசாமியானா நான் அந்த ராமசாமி இல்லைன்ற ஒரு டைலாக் மட்டும்தான் வருது. அது வாண்டடா இவர் வந்து வச்சிருக்கிறதா தான் தெரியுது. ஆனா அது வந்து பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. அதனாலதான் இந்த படம் வந்து அது முதல் டைலாக்கே போயிடுது. படம் வந்து டைட்டில் போறதுக்கு முன்னாடி இந்த டைலாக் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல படம் முடியறதுக்கு முன்னாடி இந்த டைலாக் வரும். கடைசியில பேர் சொல்றதுக்கு பதிலாக அது வந்து கட் பண்ணிடுவாங்க. அந்த ஒருவேளை இந்த படக்குழுவே அதை கட் பண்ணி கொடுத்துச்சான்னு தெரியல. இது இதுதாங்க படத்தோட லைனு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படத்துல santhanam குறைவா நடிச்சிருக்காரு. நடிச்சிருக்காருன்றதை விட குறைவா வந்துட்டு போயிருக்காரு. அதுதான் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த படம் நிச்சயமா வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய ரீச் எடுக்கும், ஒரு மைலேஜ் எடுக்கும். எப்படி மைலேஜ் எடுக்கும் அப்படின்னா, படம் முழுக்க ஒரே காமெடி தான். ஒரு பக்கம் நிழல்கள் ரவி பண்ற அட்ராசிட்டி, இன்னொரு பக்கம் மொட்டை ராஜேந்திரன் பண்ற அட்ராசிட்டி, இன்னொரு பக்கம் ஜான் விஜய், இன்னொரு பக்கம் வந்து ரவி மரியா, அப்புறம் இதுல லொள்ளு சபா மாறன், அதோட சேர்ந்து இந்த பூசாரி கேரக்டர்ல ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. இவங்க எல்லாருமே தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த எந்த வேலையும் குறையில்லாம பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் எம் எஸ் பாஸ்கர், அவர் வழக்கம் போல கருத்து சொல்றேன்னு ஆனா காமெடியா தான் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருப்பாரு. இவங்க எல்லாரும் பண்ற ஒரு அட்ராசிட்டியும் எப்படி வந்து ஒரு வைரஸ் டைம்ல நம்மளை நாட்டு மக்களை எவ்வளவு முட்டாளாக்குனாங்க அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், அதுவும் வந்து இதை இந்த நாட்டினுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களாம் எவ்வளவு தூரம் முட்டாளாக்குனாங்க. நீ தட்டை தட்டினா வைரஸ் ஓடி போயிடும், சத்தம் போட்டா வைரஸ் ஓடி போயிடும், லைட்டு பொறுத்துனீங்கன்னா வைரஸ் ஓடி போயிடும்னு ஏமாத்தின மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் அறிவியலை தாண்டி அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. அதையெல்லாம் நாட்டு மக்கள் செஞ்சாங்க. அது எல்லாம் இதுல வேறொரு விதமா வந்து santhanam சொல்லியிருக்காரு. இதுல ஒரு காமெடியா santhanam சொல்லியிருக்காருன்னு சொல்றத விட இயக்குனர் வச்சிருக்காரு. அதை santhanam அதை வந்து அவருடைய பேர்ல அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காருங்க. அது வந்து நிச்சயமா மக்கள்கிட்ட வந்து அதுவும் நகைச்சுவையோட சொல்லியிருக்காரு, மூட நம்பிக்கைக்குள்ள வேற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதனால இது பக்தி படம்னு எடுத்துக்கிறதா இல்ல பக்தியை தாண்டி இருக்கிற படம்னு எடுத்துக்கிறதா நமக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் vadakkupatti ramasamy நம்ம எப்படி எவர் கிரீன் காமெடியா ஒரு காமெடியை ரசிச்சோமோ அதுல கொஞ்சமும் குறையாத அளவுக்கு இதுல காமெடியை பல இடங்களை தெறிக்க விட்டுருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்புல தான் நம்ம அந்த படத்தை பார்த்தோம். பெரும்பாலும் பத்திரிகையாளர் சந்திப்புகளை பத்திரிகையாளர்கள் அது மாதிரி வாய் விட்டு சிரிக்கிறதே கிடையாது, ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆனால் இந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப ரசிச்சு சிரிச்சாங்க. பல நேரங்கள்ல அவங்களால சிரிப்பு அடக்க முடியாத அளவுக்கு பயங்கரமா சத்தம் போட்டு சிரிச்சாங்க. அந்த மொட்டை ராஜேந்திரன் வந்து கண்ணி வெடியில மாட்டிக்கிற விஷயமா இருக்கட்டும், நம்ம நிழல்கள் ரவியினுடைய அந்த மேஜர் கேரக்டர், அவர் வந்து ஒரு மிலிட்ரி மேஜரா பண்ற அட்ராசிட்டிகளா இருக்கட்டும், அது எல்லாமே எவர் கிரீன் காமெடிகள். இந்த காமெடியை வந்து நம்ம வந்து மறக்கவே முடியாது. இட்ஸ் பிரசாந்த் வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு கேரக்டர்ல ஒன்று பண்ணியிருப்பாரு. அதோடு சேர்ந்து நம்ம யாருன்னா எங்க போனாலும் நான் தான் வருவேன்னு சொல்லக்கூடிய அந்த பிக் பாஸ்ல கூட போய் நடிச்ச ஒரு கேரக்டர் இருக்காரு. அவரும் வந்து படத்துல வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் கேரக்டரும் பர வாய் ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்கிற கேரக்டர். பட் அதுவும் வந்து கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா, ஆனால் அதை நல்லாவே அந்த கேரக்டரை பயன்படுத்தியிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக அந்த mega aakash mega aakash வந்து ஒரு ஐ டாக்டராக இருக்காங்க. படத்தில் சும்மா ஒரு ஹீரோயின் லீடு கேரக்டர், பெருசாக அவங்களுக்கு அவங்களுக்கான மெனக்கெடுதலோ அவங்க மேலே ட்ராவல் பண்ணுற விஷயங்கள்லாம் இல்லை. சில நேரங்களில் அந்த ஃப்ரேம் அவங்க ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்குது அவங்களுக்கு. அந்த காதல் காட்சி மாதிரி வரக்கூடிய சில இடங்கள், கிளைமேக்ஸ் முன்னாடி வரக்கூடிய சில விஷயங்கள்ல அது மட்டும் அவங்க கொஞ்சம் நல்லாவே அது வந்து இயக்குனர் அவங்கள யூஸ் பண்ணியிருக்காரு. மற்றபடி ஹீரோயினுக்கு ஒன்றுமே வேலை கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஒட்டு மொத்தமாக வடக்குப்பட்டி ராமசாமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது சாமி படமும் இல்லாமல், ஆசாமி படமும் இல்லாமல், மூட நம்பிக்கை எதிரான படமும் இல்லாமல், மூட நம்பிக்கையான படமும் இல்லாமல், கடவுள் நம்பிக்கையை அதிகமாக சொல்கிற படமும் இல்லாமல், எதேதோ கலந்து கட்டி ஒரு பெரிய குழப்பி ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. முழுக்க ரசிக்கலாம் சிரிக்கலான்ற ஒரு காம்போவில் இந்த படத்தை போய் நம்ம வந்து ரசிக்க முடியும். ஸோ இந்த படத்திற்கு வந்து கோடங்கி சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு ஐந்துக்கு மூன்று. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.